ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரில் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை. பையனுக்கு வந்து செமஸ்டர் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அதனால் அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வராரு. அதனால நான் பேசுகிறேன். டிரைவிங்கில் பேச வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க டிரைவ் பண்ணதுனால நான் பேசுகிறேன். விஎஸ் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வரேன். மந்த்லி ரொட்டீன் தான். கீமோ போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு வரோம். And three months once hormone injection போடுவோம் இல்லைங்களா? ஸோ அதுவும் இன்னைக்கு பண்ணியாச்சு. லாஸ்ட் மந்த் டாக்டர் விசிட் அப்போயே டாக்டர்கிட்ட கேட்டேன், கீமோ போர்ட் ரிமூவ் பண்ணிடலாமா சார், ஆல்மோஸ்ட் சர்ஜரி முடிஞ்சு நைன் மந்த்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் வச்சிருந்தா போதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, ரிமூவ் பண்ணிடலாமான்னு கேட்டேன். ம் ஓகே, ரிமூவ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது பெட் ஸ்கேன் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அது பார்த்துட்டு நம்ம ரிப்போர்ட் என்ன வருதுன்னு பார்த்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில என்ன பார்த்தேன்னாக்கா, நான் இந்த ஜாதகம் பார்ப்பேன் இல்லையா, அம்பாள் ஜோதிட மையம். ஸோ அவங்கள்ட்ட ஜாதகம் பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்கனாக்கா, எனக்கு ஏப்ரல் மேல இன்னொரு சர்ஜரி மாதிரி காட்டுது. ஸோ அதனால நீங்க இப்போ அவசரம் இல்லை, கீமோ போட்டு அது ஒன் இயர் டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்கனாக்கா இருக்கட்டும், ஏப்ரல் மேல நீங்க அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க, அதுவுமே கூட நமக்கு சர்ஜரியில கணக்கு மாதிரி ஆயிடும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் ஸ்டாப் பண்றதுக்கும் கேட்டேன் சார் கிட்ட. சார் இப்போதான் பீரியட்ஸ் வரது இல்லைல்ல, அதுவும் ஸ்டாப் பண்ணிடலாமான்னு சொல்லி கேட்டேன். இன்னொன்னும் இல்லை, அது லைஃப் லாங் போடணும், அப்படி இல்லைன்னா ஓவரைஸ் ரிமூவ் பண்ணிடணும், லேப்டாஸ்கோபி மூலமா ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டால் கொஞ்சம் ரொம்ப ஹெட்டிக்காக இருக்கு. அண்டு இரி என்ன சொல்றது, ஒரே டென்ஷன். அது டென்ஷன் நார்மலாகவே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதிகமாக கோவம் வருது, அது மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ ஹார்மோன் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறது அதுவும் நல்லது இல்லைங்கிற மாதிரி தான் வேற கேன்சர் சர்வைவர்ஸ் எல்லாருமே அவங்க டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பெஸ்ட்டு ஓவரீஸ் எல்லாம் வச்சுட்டு இனிமேல் என்ன வேணா போகிறோம், ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ மேபி சொன்ன ஜாதகத்துலேயும் சொன்ன மாதிரி ஏப்ரல் மேல ஓவரீஸ் சர்ஜரி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன், ரிமூவ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், wait and watch. Okay, so December மந்தில் வெற்றிகரமாக கீமோ போட்டு ஃப்ளஷ் பண்ணிவிட்டு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் இப்போதைக்கு அப்டேட். மற்றபடி மீதி இது ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நார்மலாக ஹெல்த்தியாக ஆஸ் யூஷுவல் போகுது லைஃப். முருகன் அருளால், உங்கள் எல்லாரோட லவ் அண்ட் சப்போர்ட்னால. ஓகேயா, thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா. நன்றி.